மோட்சமது பெறுவதற்கு சூட்சம் சொன்னேன். மோசமுடன் பொய் களவு கொலை செய்யாதே. காய்ச்சலுடன் கோபத்தை தள்ளி போடு. காசினிற் புண்ணியத்தை கருதி கொள்ளு. பாய்ச்சலது பாயாதே பால் போகாதே. பல வேத சாஸ்திரமும் பாரு பாரு. ஏச்சல் இல்லாத இவர் பிழைக்கச் செய்த மார்க்கம் என்மக்கால் எண்ணி எண்ணி பாரீர் நீரே. முக்தி பெறுவதற்கு ரகசியம் சொன்னேன். வஞ்சனை கொண்டு பொய் களவு கொலை செய்யாதே. உடலில் வரும் காய்ச்சலுக்கு மருந்து கொடுத்து தள்ளி போடுவது போல் கோபத்தையும் வெறுப்பையும் தள்ளி போட்டால் காசி என்று சொல்லும் ஒளி ஒளி வெளிப்படும் இரு கண்களில் எண்ணத்தால் தவம் செய்து கொள்ளு. வீணாக போய்விடாமல் வேதங்களும் சாஸ்திரங்களும் அவர்கள் பிழைக்க செய்த மார்க்கம் என்பதை எண்ணி பாருங்கள் என்று அகஸ்தியர் கூறுகிறார்.